வணக்கம். அஹ், தொடர்ந்து வந்து நம்ம பாரா த்ரோபாலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகளை வழங்கி கொண்டே வருகிறோம். இதில் இந்த தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய கம்போடியாவில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு, இருபத்தி மூணு, முப்பதில் வந்து ஆசியன் கேம்ஸ் நடக்குது. இதில் வந்து கோவையை சார்ந்த நித்யா அப்படிங்கிறவங்கள நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து பாரா த்ரோபால் பிரசிடென்ட் ஆஃப் தமிழ்நாடு. அதே மாதிரி நம்முடைய இந்திய பிரசிடென்ட் வந்து அஹ், டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார், ஆஹ் அதே மாதிரி நம்ம இவங்க பிரபா, அவங்க சந்தோஷி, இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக சேர்ந்து செயல்பட்டு இவர்களுக்கான எல்லா சப்போர்ட்டையும் உருவாக்கி முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் பண்ணி அவங்கள நம்ம அந்த போட்டியில் பங்கெடுக்க வச்சிருக்கிறோம். இதில் செலக்ட் ஆனவங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு பேர், கோவையில் நம்ம நித்யா அவங்க செலக்ட் ஆகிருக்காங்க. அவங்க நிறைய ப்ரோக்ராம் முதல்ல அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய இன்டர்நேஷ்னல் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஹெல்த்லேருந்து எல்லாமே will take care of her. So இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. பர்டிகுலராக கோவையிலிருந்து போகிறதுனால நாங்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியோட இதுக்கு எல்லா சப்போர்ட்டும் செய்வோம் அப்படிங்கிறதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்போடியாவில் மார்ச் இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது, முப்பது வந்து இந்த ஏசியன் கேம்ஸ் நடை நடைபெற இருக்கிறது என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.